நான் ஏற்கனவே ரொம்ப வெள்ளாந்தியான ஆள் சார், என் வாழ்க்கையில் எதுக்கு சார் இத்தனை கிரகம் அப்படிங்கிற மாதிரி ராசியில் ராகு, சுக்கிரன், செவ்வா, புதன், சூரியன் எல்லாருமா சேர்ந்து உடம்புல உட்கார போகிறாங்க. எப்போ? பிப்ரவரி இருபதாம் தேதி. வழக்கம் போல் அவர் tsunami boys will come and they will tell you என்ன சொல்லுவாங்க, சுனாமி கும்பராசிக்காரங்கள்லாம் வெளியே போயிடாதீங்க, சுனாமி வந்து தூக்கிட்டு போயிருன்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றாவது. ராசியில் இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும்? இந்த வீர தீரமெல்லாம் அதெல்லாம் வேண்டாம். நோ கம்பு சுத்திங்க ஆக்டிவிட்டி. அதனால் இந்த மாதத்தில் நான் சோஷியல் மீடியாவில் என்னட்டு போய் மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல். பெண்களாக இருந்தால் ஃபோட்டோக்களை பகிர்றது, காதலன் நினச்சி பகிர்ந்தேன் சார், உண்மை காதல் உண்மை காதல் ஃபோட்டோலாம் கேட்காது. ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா மிகப்பெரிய ஆபத்துக்கு மாட்டுவீங்க. அது நல்ல விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் அஸ்து, இதில் நல்ல விஷயம் சொல்லிட்டு பத்து மணிக்கு முழிச்சுட்டு தான் இருப்பாரு நம்ம நம்புறோம் பார்த்தீங்களா? அப்படி ஆக்கிட்டாங்க லைஃப் ஸ்டைலை. அப்போ என்ன ஆகுது? நீங்கள் டென்ஷன் வருவதற்கான ஸ்லீப்லெஸ்ஸு சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம், அதெல்லாம் ஏற்படும். இதில் முக்கியமான நல்ல விஷயம் என்னன்னா, ரெண்டு கூடிய சனி பகவான் உங்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இனிமேதான் உங்க வாழ்க்கை மார்ச் ஆறுக்கு அப்புறம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஆறு ரெண்டாம் இடத்துக்கு போறார். ஆத்திரத்தை அடக்குங்கள். உலகத்திலே மிகப்பெரிய வெற்றியாளர் யார்? தன் மனதை அடக்கியவர். அவங்க தான் உலகத்தின் மிகப்பெரிய வெற்றியாளர். இப்போ மனசுல தோன்றுவதையெல்லாம் பேசக்கூடாது நண்பர்களே. மனதில் பட்டதை பேசலாம், மனதில் படுவதையெல்லாம் பேசக்கூடாது. மனதில் படுவதெல்லாம் பேசினா மனத்துல ஆயிரம் தோணுமியா.
ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான் மனதுல. கும்பராசிக்காரர்கள் என்றாலே சார் ஒரு கோடி ரூபா பணத்தை கொண்டு போய் கும்பராசிக்காரர்கள்ட்ட கொடுங்க, அதுலேருந்து ஒரு நூறு ரூபாய் எடுத்துகிட்டு போய் டிஃபன் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது. வேணா பாருங்க, இந்த கும்பராசிக்காரர்களுக்கும் உணவுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கும். சாப்பாடு சாப்பிட்றதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுவாங்க. நிதி நிலையெல்லாம் எல்லாரும் இவங்கள்ட்ட தான் பணம் கொடுப்பாங்க. பணத்தெல்லாம் வாங்கி கெட் டுகெதர் பார்ட்டி, பஸ்ஸு கோஆர்டினேட்டர்லாம் இவங்க தான். இந்த மாதிரி இந்த பொதுமக்கள் காண்டு கோஆர்டினேஷன் வேலையாக இவங்கள்ட்ட கொடுத்துட்டே இருப்பாங்க. எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணுற கிளாஸ் ஸ்கூல் பீப்புள் லீடரில் ஆரம்பிச்சிருக்க உங்கள் கதை. அப்போலேருந்து இன்றைக்கி வரைக்கும் உங்கள் ஸ்கூல் பீப்புள் லீடர் தான். ஸோ அப்போது அந்த ராசியில் கும் இப்போது நான் ஏற்கனவே ரொம்ப வெள்ளாந்தியான ஆள் சார், என் வாழ்க்கையில் எதுக்கு சார் இத்தனை கிரகம் அப்படிங்கிற மாதிரி ராசியில் ராகு, சுக்கிரன், செவ்வா, புதன், சூரியன் எல்லாருமா சேர்ந்து உடம்புல உட்கார போகிறாங்க. எப்போ? பிப்ரவரி இருபதாம் தேதி. வழக்கம் போல் அவர் tsunami boys will come and they will tell you என்ன சொல்லுவாங்க, சுனாமி கும்பராசிக்காரங்கள்லாம் வெளியே போயிடாதீங்க, சுனாமி வந்து தூக்கிட்டு போயிருன்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றாவது. ராசியில் இத்தனை பேர் இருக்கும்போது என்ன ஆகும்?
வெள்ள அபாயம் உயிர் அபாயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ராசியில் இத்தனை கிரகம் இருக்கும்போது நம் மனமே நமக்கு சத்ருவாகும். காரணம் என்னென்னா இவ்வளோ ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண முடியாது. இங்கே பாருங்க, உடம்புல ஒரு வெயின் இருக்குது, அந்த வெயினுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. இவ்வளோ ரத்தம் தான் அதுக்குள்ளே போகணும்னு. அதை கொண்டாந்து ஒரு பெரிய டியூப் ஓஸ் எல்லாம் வச்சு விட்டிங்கன்னா அது வெடிச்சிடும். அந்த மாதிரி தான் மூளைக்கு போகிற நரம்புக்கும் அவ்வளோதான் தெம்பு, இவ்வளோ தான் டென்ஷன் எடுத்துக்க முடியும். அதுக்கு மேலே டென்ஷன் வேணால் போயிடுச்சு. அப்போது மனநிலையை சரி செய்ய வேண்டும். டென் டீம் மெம்பர்ஸ்கிட்ட பேசவே கூடாது. நீங்கள் என்னவோ பண்ணுங்கள், ரைட். எங்கள் கம்பெனி பட்ஜெட் ஒரு லட்ச ரூபா, அதுக்குள்ளே செலவு பண்ணி முடிஞ்சு நான் பண்ணால் பண்ணுங்க, எனக்கு தேவையில்லாத டென்ஷன் கொடுக்காதீங்கன்ட்டு ஒதுங்கிடணும். கும்பராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்? எக்ஸ்ட்ரா ஆர்டினரி டென்ஷன்ஸ் வருகின்ற நேரம், முக்கியமாக ராசியிலே ராகு ராகு வரும்போது கல்யாணம் ஆகாத பாய்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு மாதமும் பொண்ணு கிடைக்கிற மாதிரியே இருக்குது சார், வர்ற மாதிரியே இருக்குது சார், போய் பார்த்துட்டு வரேன் சார், அதுக்குள்ளே வேணான்றாங்க சார். இதெல்லாம் நடக்கும் உங்கள் லைஃப்பில். ராகு கல்யாணம் பண்ணிக்க மட்டும் விடவே மாட்டார். சுக்கிரன் ராகு சம்பந்தம் ராசியில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு தேவையற்ற பெண்களால் வருகின்ற கெட்ட பேர் வளர்ந்த ஆட்களுக்கு ஃபார்ட்டி ப்ளஸ்க்கெல்லாம் ஒரு பிரச்சனை என்ன வரும்னா, எக்ஸு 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 எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, எதையாவது ஒன்று பண்ணி விட்டு போயிடாதீங்கப்பா, நான் ஏதோ கௌரவமாக குழுத்தை நடத்திட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ், சோஷியல் மீடியா அதெல்லாம் உங்களுக்கு அந்த வீரம் வந்துடும். ராசியில் வந்து செவ்வாய் வந்துடுறாரு. அப்போ என்னாகும், சட்டசபை எலெக்ஷனை பற்றி பிரதமரே முதல்வரே அப்படின்னு ஏதாவது சோசியல் மீடியாவில் போட்டிங்கன்னா கூட்டு வந்து கைது பண்ணி கூட்டு போயிடுவாங்க. இந்த வீர தீரமெல்லாம் அதெல்லாம் வேண்டாம். நோ கம்பு சுத்திங்க ஆக்டிவிட்டி. அதனால் இந்த மாதத்தில் நான் சோஷியல் மீடியாவில் you need to be most most careful. பெண்களாக இருந்தால் ஃபோட்டோக்களை பகிர்றது, காதலன் நினச்சி பகிர்ந்தேன் சார், உண்மை காதல் உண்மை காதல் ஃபோட்டோலாம் கேட்காது. ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா மிகப்பெரிய ஆபத்துக்கு மாட்டுவீங்க. அது நல்ல விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் அஸ்து. இதில் நல்ல விஷயம் சொல்லட்டுமா? ஃபாரின் போவீங்க. நீங்கள் ஒரே முனைப்போடு செயல்பட்டீங்கன்னா ஒரு நெருப்பு, ராகுங்கிற ஒரு நெருப்பு அவர்களோட சேர்ந்து இத்தனை பேர் இருக்கும் பொழுது ஒரு தீ ஜுவாலை உடம்புல உட்காருது. அந்த வெறி நீர் இருக்கிறதே நண்பர்களே, இந்த நீர் நீரில் தண்ணீரில் இந்த தரையில் இருக்கும் வரை சேற்றில் கலந்து உறவாடும், சாக்கடையில் கலந் கலக்கும். ஆனால் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்த பின்பு, அதற்குள்ள ஒரு நெருப்பு வந்த பின்பு உயர உயர சென்று தொட முடியாத எல்லைக்கு சென்று விடும். அப்படிதான் உங்க லைஃப் எல்லாம். இத்தனை பேர் உடம்புல வரும்போது அதை எனர்ஜியா மாத்தி கன்வெர்ட் பண்ணி நான் ஜெயிச்சு காட்டுறேன் பார், இந்த நல்ல நேரத்தை நான் பயன்படுத்தி நான் ஃபாரின் போறேன், நான் கனடா போய் செட்டில் ஆகிறேன் பார். உண்மையிலே எது கெத்து? இந்த ராகு இருக்கும்போது ஒரு கெத்துங்கிறதுக்கு தப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். சிவப்பு கலர் பைக்கு, பச்சை colour bike, blue colour bike எடுத்துட்டு இப்படி சுத்துறாங்க பசங்க. அவங்கெல்லாம் பார்க்கும்போது இது கெத்தா? இது கெத்து கிடையாது. கெத்து எது கெத்து? ஒரு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு பணம் பாதி டவுன் பேமெண்ட் கட்டி ஒரு பைக்கை வாங்கி அம்மாவை உட்கார வச்சு கோயிலுக்கு கூட்டு போங்க, அது கெத்து. கெத்துன்னா என்ன? அதுதான் உண்மையிலே கெத்து. ஆனால் நம்ம கெத்துங்கிறது எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம், பைக்கில் ஸ்டண்ட் பண்ணுறதை புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் அதுதான் பிரச்சனை. பைக்கில் ஸ்டண்ட் பண்ணும்போது என்ன ஆகுது? ராசியில் இருக்கக்கூடிய ராகு ஆக்சிடென்ட்டை கொடுத்துருவார். கும்பராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வீரதீர விளையாட்டுகள் tongue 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 டிங் tongue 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 டிங் tongue tongue tongue.
அழகாக உடம்புல இந்த கைத்தை கட்டிட்டு மேலேருந்து குதிப்பார் விஜய் அந்த படத்தில். அந்த மாதிரிலாம் குதிக்காதீங்க. ஏன்னா மலேசியாவில் போய் பார்த்தீங்கன்னா இந்த பெனாங் போகும்போது இப்படி தான் எனக்கு பண்ணாங்க. நான் ஒரு தடவை போனேன் சார், ஒரு பெரிய மலைப்பாம்பு அதை எடுத்து கழுத்தில் போட்டு விட்டாங்க. அந்த பாம்பு இப்படி திரும்பி இப்படி பார்க்குது பாருங்க, பிராணம் போய் வாய்க்கு வந்துடுச்சு உயிர். ஐயோ என்ன விட்டுருங்கப்பா. அது ஒரு வீர விளையாட்டான். இதெல்லாம் பண்ணாதீங்க, உண்மையிலேயே கடிச்சு முழுங்கிரும். இந்த சிங்கத்து வாயில வாய் தலையை கொண்டு போய் விடுறது, இதெல்லாம் வீரதீர செயல்கள் அல்ல, இது பேர் விபரீதம். அது எதுக்குன்னா நமக்கு நேரம் நல்லா இருக்கும் போதே நானூறு ஏழரை வருது. இப்போ ஐந்து கிரகம் உடம்புல உட்காந்துருக்கான்னா இது தேவையில்லாத வேலை. அப்போது நமக்கு டென்ஷனான நேரம் இது. கும்பராசிக்காரர்கள் ஐந்து கிரக சேர்க்கையால் ஒன்றும் ஆகாது. மனநிலை மட்டும் சரி பண்ணுங்க. டெய்லி அழகாக போனோமா சாயந்தரம் பெல் அடிச்சா படுத்துக்கோங்க, ஒம்பது மணி ஆனால் படுத்துக்கோங்க. வர வர நம்ம சென்னையில் நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, சார் என்ன சார் பத்து மணிக்கெல்லாம் தூங்கிட்டீங்க அப்படிங்கிறேன். இது என்னமோ பெரிய குற்றச்செயல் மாதிரி, பத்து மணிக்கு தூங்கினா தப்பாடா? சென்னையோட லைஃப் ஸ்டைலே பன்னெண்டு ஒரு மணிக்கு தூங்குறதுன்னே ஆக்கி விட்டானுங்க. ஸோ அப்போது அணிங்க டைம் அடிங்க, பத்து தான் இருக்குது, முழிச்சிட்டு தான் இருப்பாருங்கிறது. பத்து மணிக்கு முழிச்சிட்டு தான் இருப்பாரு நம்ம நம்புறோம் பார்த்தீங்களா? அப்படி ஆக்கிட்டாங்க லைஃப் ஸ்டைலை. அப்போ என்ன ஆகுது, நீங்கள் டென்ஷன் வருவதற்கான ஸ்லீப்லெஸ்ஸு சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம், அதெல்லாம் ஏற்படும். இதில் முக்கியமான நல்ல விஷயம் என்னன்னா, ரெண்டு கூடிய சனி பகவான் உங்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இனிமேதான் உங்க வாழ்க்கை மார்ச் ஆறுக்கு அப்புறம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ஆறு ரெண்டாம் இடத்துக்கு போறார். இனிமேதான் லைஃபே தொடங்க போகுது. பிப்ரவரி இருபதுலேருந்து மார்ச் ஆறு வரை டென்ஷன் மேனேஜ்மெண்ட் கான்ட்ராக்ட் முடிய போது. கையெழுத்து போட போறீங்க, அமைதியாக இருங்க. அவனே பிஸ்னஸ் முடிச்சுட்டு போட்டோம். Don't get emotion. நீங்கள் கோபத்துடன் எழுபவன் நஷ்டத்துடன் அமர்கிறான். ஒரு கோபத்தில் ஒரு பிஸ்னஸ்காரர்கிட்ட சண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பிஸ்னஸ் கிடைக்காம போயிடும். வேலை பார்க்குற இடத்துல சண்டை போட்டால் உங்களுக்கு தான் வேலை எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் நீங்களே உங்கள் வாயாலுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஆகும். இவர்களெல்லாம் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது நியூ வெஞ்சர்ஸ், நியூ இனோவேஷன்ஸ் என்பதெல்லாம் ஏற்படும். ஆத்திரத்தை அடக்குங்கள். உலகத்திலே மிகப்பெரிய வெற்றியாளர் யார்? தன் மனதை அடக்கியவர். அவங்க தான் உலகத்தின் மிகப்பெரிய வெற்றியாளர். இப்போ மனசுல தோன்றுவதையெல்லாம் பேசக்கூடாது நண்பர்களே. மனதில் பட்டதை பேசலாம், மனதில் படுவதையெல்லாம் பேசக்கூடாது. மனதில் படுவதெல்லாம் பேசினா மனத்துல ஆயிரம் தோணுமியா. நம்ம பாத்தை பார்த்து குரங்குன்னு கூட தான் சொல்லணும்னு தோணும். அதுக்காக சொல்ல முடியுமா என்ன? மனதில் எதுவும் வச்சுக்காம பேச சொன்னா மனதில் பட்டதெல்லாம அவங்கள பேச சொன்னாங்க. ஸோ அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளுங்கள். முக்கியமாக மனைவி விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஆக்சிடென்ட் ஆகிற நேரம் கும்பராசிக்காரர்கள் ஆக்சிடென்ட் ஆகும். அதே நேரத்தில் நீங்கள் பண்ணுற ஸ்டண்ட்னால தான் ஆக்சிடென்ட் ஆகும். இதுக்கு மேலே ஸ்டண்ட்டே பண்ணாதீங்க. நீங்கள் ஆன்மீக வழியில் சென்று விடுவது உங்களுக்கு நல்லது.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.